அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். போன வீடியோவில் இந்த ஜாதகத்தை பற்றின ஒரு அவுட்லைனாக, அதாவது சனி தசை அவருக்கு எப்படி இருக்குன்னு தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்குறோம். போன வீடியோவில் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அவருக்கு 4வது வீடும் சுக்கிரனும் 8, 12 தொடர்பு கொள்ளவில்லை என்பதால் அவருக்கு வந்து விபத்து இல்லை, பெரிய விபத்து லைஃப்பில் டோட்டலாகவே. ஜாதகத்தில் யார் யாருக்கெல்லாம் 4வது வீடும் சுக்கிரனும் 8, 12 தொடர்பு கொள்ளாம ரெண்டுமே, ஏன்னா ரெண்டுமே நல்லா இருக்கும்போது, ஏன்னா வாகனம் என்பது சுக்கிரன், இதில் கூட வாகனம்னா நீங்கள் பெரிய பெரிய வாகனத்துக்கு காரணம் வந்து சனி செவ்வாய் தான், லாரி இது மாதிரி. பொதுவாக வாகனத்துக்கு நம்ம சுக்கிரன் சொன்னாலும் கூட கனரக வாகனத்துக்கு சனியும் செவ்வாயும் தான். இப்போ சனியும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். சனியும் ஜாதகத்தில் வலுவாக 8வது வீட்டை தொடர்பு கொள்ள, இன்னும் சொல்லப்போனால் 1, 5, 7, 11ங்கிற வீடுகளை தான் அதிகமாக தொடர்பு கொள்கிறது. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இன்னும் விரிவாக, அது ஏற்கனவே ஒரு 6 கேள்வி படிச்சொல்லி அந்த கேள்விகளை பார்க்குறோம். முதல்ல விபத்துங்கிறது பார்க்கும்போது 8வது வீடும் இங்கே வலு கம்மியாக போச்சு. சனி வந்து பிரமாதமாக இருக்கிறதால நிச்சயமாக சனி தசை என்பது சந்தோஷத்தை தான் கொடுக்கும். இந்த சனி தசை என்னென்னலாம் பண்ணும்? முதல்ல விபத்து உண்டான்னு பார்க்கும்போது விபத்து நிச்சயமாக இல்லை, பெரிய சொல்கிற மாதிரி விபத்து இல்லை. ஏன்னா இந்த ஜாதகத்தில் 8வது வீடு வேலை செய்யும் போது 7வது வீடும் 11வது வீடும் 5வது வீடும் வேலை செய்ய ஆரம்பிச்சு, அப்போ 8வது வீடு தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறது. அதனால இங்கே வந்து விபத்து வந்து இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். பெரிய அளவுக்கு, அதாவது நம்ம ஜோதிடத்தில் கொடுப்பனை, தசா புத்தி, அப்புறம் கோச்சாரம் அப்படிங்கிற 3 கட்டமைப்பு நம்ம ஜாதகத்துக்கு பலன் எடுப்போம். கொடுப்பனை என்பது உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் கிட்டத்தட்ட 70% கொடுப்பனை அப்படிங்கிறது ஜாதகத்தில் 70% பங்களிப்பு. இப்போ கொடுப்பனை நல்லா இருந்துட்டாவே நமக்கு ஜாதகத்தில் ஒரு மினிமம் கேரண்டி நமக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் தசா புத்தி 25%, கோச்சாரங்கள் அது 5%.
அப்போ விதி என்ற கொடுப்பனை நல்லா இருந்தாவே உங்களுக்கு மேஜரா பிரச்சனை வராது. தசாபுத்தி வீக் ஆகும் போது தற்காலிகமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. கோச்சாரத்தால் மிகப்பெரிய எஃபெக்ட் கிடைக்காது. அதனால தான் 5% சொல்லியிருக்கேன். அப்போ இங்க நடக்கிற தசை என்பது சனி தசை என்பது அவருக்கு விபத்துன்னு சொல்லக்கூடிய 8வது பாவத்தை கெடுக்கக்கூடிய 7வது பாவத்தை கையில் வச்சுங்கிறதால, அது மட்டும் இல்லாமல் 1, 5, 7, 11 என்ற பாவங்கள் லக்னத்துக்கு நல்ல பாவங்கள். நம்ம லக்னத்துக்கு தீமையான பாவம் சொல்றது வந்து 8, 12 மட்டும்தான் லக்னத்துக்கு தீமையான பாவம் சொல்றோம். ஒவ்வொரு பாவத்துக்கும் அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய 8, 12 தான் தீமையான பாவம். இங்க 8, 12க்கு அப்படியே 12வது பாவம் 7, 11 வேலை செய்யுது இல்லையா? 8, 12ங்கிறது தீமைன்னு சொல்றது. அது அப்படியே 12வது வீடு 7, 11 வேலை செய்யறதால இங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தசையில 8, 12 வீரியமாக வேலை செய்யாது. அப்போ இங்க தசை அப்படின்றதுக்கு 25% தசாபுத்தின்னு கொடுத்துருக்கு இல்லையா? அதில் தசைக்கு எவ்வளோ மார்க்? இந்த 25 மார்க் அப்படியே நீங்கள் 100 மார்க்காக கன்வெர்ட் பண்ணீங்கன்னா தசைக்கு 40 மார்க்கு, புத்திக்கு 40 மார்க், அந்தரத்துக்கு 20 மார்க். வேணும்னா அந்தரத்துலேருந்து ஒரு 5% குறைச்சிட்டிங்கன்னா சூட்சுமத்துக்கு 5 மார்க்கு, அந்தரத்துக்கு 15 மார்க் அப்படின்னு பார்க்கும்போது தசாநாதன் பிரமாதமாக இருக்கிறார். தசாநாதன் எந்த ஒரு விபத்தையும் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் தரமாட்டார். அதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்தில் வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறு சென்னை குன்றத்தூரில் ஜோதிட பயிற்சி மையம் நடைபெறுகிறது. இதில் ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க கலந்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த மாதம் மட்டும் கடைசியில் வரக்கூடிய வெள்ளி சனி ஞாயிறுக்கு பதிலாக சனி ஞாயிறு திங்கள், அதாவது திங்கட்கிழமை ரம்ஜான் லீவாக இருக்கிறதால இந்த மாதம் மட்டும் 29, 30, 31 3 நாட்கள் சென்னை குன்றத்தூரில் வகுப்பு நடைபெறுகிறது. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும், அதாவது நேரடி வகுப்பு சென்னை குன்றத்தூரில் நேரடி வகுப்பு, இதில் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். நீங்கள் வெப்சைட்டில் போய் பாருங்கள், எனக்கு கால் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதனுடைய டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருப்பேன். அதேமாதிரி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நம்முடைய பயிற்சி மையத்தில் மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இதில் யார் வேணா கலந்துக்கலாம். நம்ம பயிற்சி மையத்தில் படித்தவங்க இல்லாமல் இந்த யூடியூப் பார்க்குற வாசகர்கள், சப்ஸ்கிரைபர்கள், நம்முடைய ஃபேஸ்புக் வாசகர்கள் யார் வேணால் கலந்துக்கலாம். இதுக்கு 150 ரூபாய் தான் ஃபீஸு. சனிக்கிழமை 2 மணிலேருந்து 5 மணி வரையும் நடைபெறும். இது சம்பந்தமான விஷயத்தையும் நீங்கள் வேணா எனக்கு கால் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் மேப்பை உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இப்போ இந்த ஜாதகத்துக்கு போவோம். அதனால் இந்த தசையை பொறுத்த வரைக்கும் வாகன விபத்து என்பது, வாகன விபத்து அல்லது பெரிய 8வது வீட்டில் அது வக்கரமாய் இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் வரக்கூடிய பிரச்சனைலாம் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வக்கரம், சேர்க்கை, பார்வை, ஆதிபத்தியம் இதெல்லாம் வந்து காமன் ரூல், பொது விதி தான் வருமே ஒழிய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வேலை செய்யாது. ஒரு லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாரும் ஒரே மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க.
ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ஒரு உலகத்தில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2.5 லட்சம் குழந்தைங்க பிறக்கிறதால உங்களுக்கு ஒரே நேரத்தில் பிறந்த, அதாவது மதுரையில் ஒரு குழந்தை பிறக்குது, சென்னையில் ஒரு குழந்தை பிறக்குது, கோயம்புத்தூரில் ஒரு குழந்தை பிறக்குது, பாம்பேயில் ஒரு குழந்தை பிறக்குது, பெங்களூரில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா எல்லாரும் ஒரே நேரத்தில் பிறந்தாலும் இந்த எல்லாருடைய லக்னத்தோட பாகையும் வேற வேற. ஏன்னா அந்தந்த ஊரோட லேட்டிடியூடு மாறுது இல்லையா, லாங்கிடியூடு மாறுது இல்லையா, அச்சரேகை தீர்க்க ரேகை மாறுவதால் உங்களுக்கு பலன்களும் மாறிவிடும். லக்னத்தோட ஆரம்ப டிகிரி மாறும்போது மற்ற 12 வீட்டோட ஆரம்ப டிகிரியும் மாறிவிடும். அந்த ஆரம்ப டிகிரி தான் நம்ம என்ன பண்றோம், விதி நிர்ணயிக்கப்படுகிறது. ஜோதிடத்தில் ஒரு பாவத்துடைய விதி எங்கே நிர்ணயிக்கப்படுதுன்னா அந்த பாவம் எங்கே ஆரம்பிக்கப்படுகிறதோ அங்கேயே நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு பாவத்துடைய ஏழாவது திருமண வாழ்க்கையோட விதி எங்கே நிர்ணயிக்கப்படுதுன்னா ஏழாவது பாவத்தோட ஆரம்ப முனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே தான் நிர்ணயிக்கப்படுது. அந்த வகையில் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த ஜாதகத்தில் ஸ்க்ரீன்ஷாட் எல்லாத்தையும் நான் ஏற்கனவே நான் போன பார்ட் 1லேயே கொடுத்துட்டேன். வேணா மீண்டும் நான் வந்து அதை இந்த 12 பாவத்துடைய ஆரம்ப முனையையும் 9 கிரகத்தோட டிகிரியும் எல்லாத்தையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நான் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க.
23 degree 35 minute 47 second KP Newcomb அயனாம்சம். இந்த ஜாதகத்தில் 12 பாவத்துடைய கிரக நிலையை நம்ம இங்கே பார்க்குறோம். 12 பாவத்துடைய லக்ன பாவத்தோட ஆரம்ப டிகிரி பார்த்தீங்கன்னா லக்னத்து பாவத்தோட ஆரம்ப டிகிரி கும்ப லக்னத்தில் 23 டிகிரி, 23 டிகிரி 14 மினிட்டு 50 செகண்டு லக்னத்தோட ஆரம்ப டிகிரி. ரெண்டாவது வீட்டோட ஆரம்ப டிகிரி 28 டிகிரி 30 மினிட்டு. மூணாவது வீட்டோட ஆரம்ப டிகிரி 29 டிகிரி 23 மினிட். அதாவது 12 பாவத்தோட ஆரம்ப டிகிரி நம்ம ரெட் கலரில் இங்கே கொடுத்துருக்கோம். இந்த ஆரம்ப முனை தான் ஒரு ஜாதகத்தோட விதியை நிர்ணயிக்கிறது. இந்த கிரகம்லாம் இருக்கு பாருங்க, இப்போ சூரியனுடைய டிகிரி, சந்திரனோட டிகிரி, இதெல்லாம் மெதுவாக தான் நகரும். சூரியனுடைய டிகிரியே இப்போ 9 டிகிரி 30 மினிட்னா அது ஒரு டிகிரி கடக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் எடுத்துக்கும், சாரி ஒரு நாள் எடுத்துக்கும். அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிரகங்களுடைய நிலை என்பது அன்றைக்கி ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது, பெரிய வித்தியாசம் இருக்காது. இப்போ இங்கே 12 பாவத்தோட ஆரம்ப முனையை ஆளக்கூடிய கிரகத்தை இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஒன்றாவது வீடு வந்து கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், சனியோட ராசி அதிபதி சனி, நட்சத்திராதிபதி பூரட்டாதியோட அதிபதி குரு. அதை 9 பகுதியாக பிரிச்சிங்கன்னா சனி, அதை மீண்டும் 9 பகுதியாக பிரிச்சிங்கன்னா செவ்வாய். அப்போ 12 பாவத்தோட ஆரம்ப முனையோட நட்சத்திரத்துடைய பாதங்களை இங்கே கொடுத்துருக்கேன். அதனுடைய ராசி அதிபதி, நட்சத்திராதிபதி, உபநட்சத்திராதிபதி, உப நட்சத்திராதிபதி. இது உபநட்சத்திரம் தான் ஒரு ஜாதகத்தோட விதியை நிர்ணயிக்க பயன்படுகிறதுன்னு ரொம்ப இப்போ நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால தான் இதை ரெட் கலரில் இங்கே தெளிவாக போட்டிருக்கேன், ஒவ்வொரு பாவத்தோட ஆரம்ப முனையோட உபநட்சத்திரங்கள்.
ஒவ்வொரு வீட்டோ ஒவ்வொரு கிரகம் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெளிவாக கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது இந்த ஏற்கனவே இதுவில் போர்டில் போட்டிருக்கேன், இருந்தாலும் கூட அந்த டிகிரி வழியாக 12 பாவத்தோட ஆரம்ப டிகிரி என்ன அப்படிங்கிறது தான். அது
இப்போ அடுத்த கேள்விக்கு போவோம். இந்த ஜாதகத்தில் அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காருன்னா, ஆரோக்கிய பாதிப்பு உண்டா? இந்த ஜாதகத்தில் ஆரோக்கிய பாதிப்பு உண்டா? ஆரோக்கியம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்தது. ஆரோக்கிய பாதிப்பு என்பது 6, 8, 12 தான் நோயின்னு சொல்லுவோம் நம்ம. ஒரு தசாநாதன் 6வது வீட்டையோ 8வது வீட்டையோ 12வது வீட்டையோ தொடர்பு கொண்டா நோய். சரி, அதே 6, 8, 12வது இந்த சனி தசையை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12க்கு அப்படியே 12வது வீடு, 6வது வீட்டுக்கு 12வது வீடு 5, 8வது வீட்டுக்கு 12வது வீடு 7, 12வது வீட்டுக்கு 12வது வீடு 11. அப்போ தசாநாதன் 6, 8, 12 6, 8, 12ங்கிற வீட்டுக்கு அப்படியே 12வது வீட்டை தொடர்பு கொள்றதால இந்த சனி தசையில் ஆரோக்கிய பாதிப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் போன தசை குரு தசையிலேயாவது ஒரு 6 இருந்தது. அப்ப குரு தசையை விட சனி தசையில கொஞ்சம் நிம்மதியா இருப்பார். ஆனா வெறும் 6ன்னு வரும்போது நம்ம நோய் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த 6 கூட 8ஓ 12ஓ வரும்போது தான் அது பிரச்சனை கொடுக்கணும். வெறும் 6 என்பது வெற்றி ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் அப்படின்னு தான் போவோம். அது வெறும் 6 என்பது நல்ல பாவம் தான். அந்த 6 கூட 8ஓ 12ஓ சேரும்போது தான் நோய், கடன், வழக்கு இந்த மாதிரிலாம் வரும். அந்த வகையில் இந்த சனி தசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த 6, 8, 12வது வீட்டுக்கு அப்படியே 12வது பாவமாக வந்துடுறதால இந்த சனி தசையில் ஜாதகருக்கு ஆரோக்கிய பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இது இருக்காது. நல்லாவே இருப்பார், ஹெல்த்தியாகவே இருப்பார். அப்போ விபத்து இல்லைன்னு நம்ம சொல்லியாச்சு. விபத்து சம்பந்தமான வகையில் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஆரோக்கியம் சம்பந்தமான வகையிலையும் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இந்த ஜாதகத்தில் உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா? உத்தியோகம் சம்பந்தமான வகையில் இந்த ஜாதகத்தில், ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு ஐடி சம்பந்தமான துறையில் இருக்கார். இந்த ஐடி சம்பந்தமான துறையிலேயே இருப்பேனா அல்லது வேற என்ன துறைக்கு ஏன்னா போயிடுவேனான்னு கேட்குறார். இந்த ஜாதகத்தில் ரெண்டு கேள்விக்கு வர, அந்த சனி தசை ஆரம்பித்த உடனே நான் ஐடி துறையில் தான் இருப்பேனா அல்லது வேறு ஒரு துறைக்கு போவேனா? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நான் இந்த ஒரு மாத சம்பளத்தில் தான் இது வரைக்கும் நான் இருந்துட்டு வரேன். நான் இந்த ஜாதகர் வந்து கிட்டத்தட்ட 20 வருடத்துக்கு கிட்ட ஒரு மாத சம்பளத்தில் தான் இருந்துட்டு வரார். கிட்டத்தட்ட வயசு 43 வயசு ஆகுது.
கிட்டத்தட்ட ஒரு 18-20 வருஷமா அவர் மாத சம்பளத்தை தான் எடுத்துட்டு வரார். இது அப்படியே தொடருமா, அல்லது இந்த சனி திசையில மீண்டும் அவர் கேட்ட கேள்வி 8வது வீட்டில் இருக்கிறதால ஏதாவது வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா சார்னு ஒரு பயம் அவருக்கு. அப்போ முதல்ல ஐடி துறையில் இருப்பார்னா ஐடி துறைங்கிறது எந்த பாவம்னா ஐடி துறை என்பது 3வது வீடு. இந்த தசாநாதன் 1, 5, 7, 11 இந்த வீடுகள் 3வது வீட்டுக்கு சாதகமாக இருக்கிறதால ஐடி துறையில் அவர் இருப்பார். முதல் ஐடி துறையில நீண்ட நாட்கள் இருப்பதற்கான கொடுப்பினை இந்த ஜாதகத்தில் இருக்கான்னு பார்ப்போம். ஐடி துறையில் ஒருத்தர் நீண்ட நாட்கள் இருக்கணும்னா அந்த ஜாதகத்தில் 3வது வீடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இவர் மாத சம்பளம், நீண்ட நாட்கள் மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபரா? ஏன்னா கிட்டத்தட்ட இவர் 18 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டார். இருந்தாலும் இந்த சனி தசையில், ஏன்னா போன தசை குரு தசை நல்லா இருந்தது சார், சனி தசை எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு பயத்தில் கேட்கறதால இவர் நீண்ட காலம் மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபரா, அல்லது இவருக்கு பிஸ்னஸ் சிறப்பாக மாத சம்பளம் சிறப்பா அப்படிங்கிற கேள்வி எடுத்துக்கலாம். பிஸ்னஸ் சிறப்பா அல்லது மாத சம்பளம் சிறப்பா, நீண்ட காலம் மாத சம்பளத்தில் வாங்கக்கூடிய அமைப்பில் ஒரு ஜாதகத்தில் 6வது வீடு தான் மாத சம்பளம் சொல்லுவோம். அந்த 6வது வீட்டுக்கான கொடுப்பனை எப்படி இருக்குது? அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் துறையிலே நீண்ட நாட்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா? அப்போ முதல்ல நீண்ட நாட்கள் வேலை செய்யக்கூடிய கொடுப்பனை ஒரு ஜாதகத்தில் இருக்கானா 6வது வீடு ஏற்கனவே பார்த்தா 6வது வீட்டு உபநட்சத்திரம் சுக்கிரன். ஏற்கனவே பார்த்துட்டு 6வது வீடு வந்து 4, 6, 10. 6வது வீடு வலுவாக உள்ளது. 6வது வீடு 10வது வீட்டையும் தொடர்பு கொண்டது. 4, 6, 10ங்கிறதுல 6வது பாவம் 4 தொடர்பு கொண்டால் ஒரே கம்பெனியில் நீண்ட நாட்கள் இருப்பதற்கான அமைப்பு. ஏன்னா 4வது பாவம் நிலையான பாவம் சொல்லுவோம். ஏன்னா இந்த 4வது பாவம் 5வது வீட்டுக்கு 12வது பாவம். அப்போ ஒரு எதாச்சமாக கேட்டேன், உங்கள் ஜாதக பிரகாரம் அடிக்கடி கம்பெனி மாற்றக்கூடிய ஆள் இல்லை சார் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் சார், முதல்ல ஒரு கம்பெனியில் 5 வருஷம் ஒர்க் பண்ணேன், இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னாரு. அப்போ நீண்ட நாட்கள், ஏன்னா 6வது பாவம் 4, 6, 10 தொடர்பு கொள்றதால நீண்ட நாட்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு கொடுப்பனை இந்த ஜாதகத்துக்கு இருக்கு. சரி, வியாபாரம் பொதுமக்கள் கிட்ட பணம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது 7வது பாவம் 1, 5, 7, 11 தொடர்பு கொள்றதால பொதுமக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு பணம் வாங்கக்கூடிய அமைப்பு இல்லை. பிஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். 7வது வீட்டை பிஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். 7வது வீடுங்கிறது பப்ளிக் ரிலேஷன்ஷிப், பொதுமக்கள்கிட்ட இருந்து நம்ம பணம் வாங்கக்கூடிய அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னா இந்த 7வது பாவங்கிறது 1, 5, 7, 11 தொடர்பு கொள்றதால பொதுமக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இல்லை. ஏன்னா 7வது பாவம் வந்து ஒற்றைப்படையை தொடர்பு கொள்ளுது. 6வது பாவத்தை விட 7வது பாவம் பொருள் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்கு. அப்போ 6வது பாவம் தான் ஸ்ட்ராங்காக இருக்கு. அப்போ மாத சம்பளம் என்பது தான் இங்கே நீண்ட காலத்துக்கு செய்கிற மாதிரி இருக்குது. அது கொடுப்பனை ஒரு ஜாதகத்துக்கு வலுவாக இருந்தாலே அந்த செயலை நீண்ட காலம் ஒருத்தர் அனுபவிக்க முடியும். அந்த வகையில் இவருக்கு மாத சம்பளம் தான் சிறப்பு.
சார் கம்ப்யூட்டர் துறையிலே நீண்ட நாட்கள் இருக்க முடியுமான்னு கேட்கிறார். கம்ப்யூட்டர் துறை என்பது மூன்றாவது வீடு, ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்றாவது வீடு தான் கம்ப்யூட்டர் துறை. அது மூன்றாவது வீட்டு சப்ளாடு ராகு. இந்த ராகு ஒரே நிமிஷம் சார். இந்த ராகு இந்த ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்துருவோம். இந்த ராகு இந்த ஜாதகத்தில் ஏற்கனவே பார்த்த மாதிரி ராகு குருவோட நட்சத்திரம், சுக்கிரனோட உப நட்சத்திரம், குரு சுக்கிரன். அப்ப ராகு என்ற கிரகம் இந்த ஜாதகத்துல மூன்றாவது வீட்டுக்கு உபநட்சத்திரம், மூன்றாவது வீட்டுக்கு மட்டும்தான் வராரு, வேற எந்த வீட்டுக்கு வரல. அப்படியே பார்த்துட்டு வரும்போது மூன்றாவது வீட்டுக்கு மட்டும்தான் வராரு. குரு என்பது இந்த ஜாதகத்துல 4க்கும் 10க்கும் வராரு, 4 10. சுக்கிரன் பாருங்க ஆறாவது வீட்டுக்கு வராரு. அப்ப ரிசல்ட்டு 4 6 10. நட்சத்திரம் காட்டிய 4 10, உபநட்சத்திரம் காட்டிய 6 வலுவாக வைத்திருப்பதால் அப்ப 4 6 10 அப்படிங்கிறதால கம்ப்யூட்டர் துறை மூன்றாவது பாவம், மூன்றாவது வீட்டு உபநட்சத்திரம் ராகுவா போயிடுறதால ராகு என்பது வெளிநாட்டு கிரகம் அப்படிங்கிறதால வெளிநாட்டு கம்பெனியில் இங்கிருந்து ஒர்க் பண்ணுறீங்களா சார்னாரு. ஆமாம் அப்படின்னாரு. அவர் ஒர்க் பண்ணுற கம்பெனி வெளிநாட்டு கம்பெனி, நிறுவனத்துறை ஹெட் ஆஃபீஸ் வெளிநாட்டு தான் இருக்குது. அதில் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிட்டு வரார். அது கொடுப்பனை மூன்றாவது பாவத்தோட உபநட்சத்திரமே ராகுவா போயிடுறதால அது வெளிநாட்டு கிரகம். மூன்றாவது பாவம் கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு, அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரி விரல்களுக்கு மென்மையான வேலையை செய்வதற்கான காரணம். மூணாவது பாவங்கிறது பதிவுன்னு சொல்லுவோம், பதிவு, கம்யூனிகேஷன். இது வந்து 4 6 10ங்கிறதால கம்ப்யூட்டர் துறையில நீண்ட நாட்கள் வேலை செய்வதற்கான கொடுப்பனை வலுவாக உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நடக்கிற புத்தி வந்து ராகு புத்தி தான். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 25/8/2024 முதல் 19/1/2027 வரை ராகு புத்தின்னு. இந்த ராகு புத்தி என்பது நல்ல வலுவாக இருக்கிறதால ஒரு எதேச்சமாக கேட்ட இந்த ராகு புத்தி வந்தவுடனே உங்களுக்கு பொறுப்புகள் கூடியிருக்கு சார், ப்ரொமோஷன் அநேகமாக உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது சார் சொன்னேன். ஆமாம் சார், இப்போ தான் எனக்கு ஜனவரி மாதம் ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க சார் அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த ராகு வந்து மூணாவது பாவம் நல்ல வலுவாக இருக்கிறதால கம்ப்யூட்டர் துறையில் நீண்ட நாட்கள் இருப்பதற்கான ஒரு கொடுப்பனை வந்து வலுவாக உள்ளது. அப்போ அவர் கம்ப்யூட்டர் துறையில் நீண்ட நாட்கள் இருப்பார், அதுக்கான கொடுப்பனை இருக்குது. ரெண்டாவது ஆறாவது பாவம் ஏற்கனவே பார்த்தா அது வலுவாக இருக்குது. நடக்கிற தசாநாதன் அப்படிங்கிற கிரகம் மூணாவது வீட்டுக்கு கெடுக்கல, ஆனால் நடக்கிற தசாநாதன் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ற நிம்மதியான வாழ்க்கை. இது வந்து வெறும் 5 மட்டும் தொடர்பு கொண்டு வந்தால் அந்த தசையில வேலை இருக்காது. இருந்தாலும் கொடுப்பனை நல்லா வலுவாக இருக்கிறதுல சுய புத்தியில மட்டும்தான் பிரச்சனை இருக்கும்போது அடுத்த புத்தியில தப்பிச்சு வந்துடுவார். அப்போ இந்த ஜாதகத்துல வெறும் 5 மட்டும் இல்லை, 5 கண்ட்ரோல் பண்ணக்கூடிய 11 சப்தம பாவம் சொல்லுவோம், அது இருக்கிறதால இந்த சனி தசை அவருக்கு உத்தியோகத்துக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்காது, ஒரு நிம்மதியான வாழ்க்கை.
டென்ஷன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை குறிக்கும். அடுத்து பொருளாதார முன்னேற்றம் இந்த தசையில் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. நிச்சயமாக போன தசையை விட, போன தசையை நம்ம குரு தசையை பார்த்துருப்போம். குரு தசை 3, 6 தொடர்பு கொண்டது. குரு தசையை நம்ம பார்த்தோம் இல்லையா? குரு வந்து ராகுவோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம். ராகு 3, சுக்கிரன் 6. அப்போ குரு தசையை விட ஒரு வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா குரு தொடர்பு கொண்ட பாவம் 3, 6. நட்சத்திர உபநட்சத்திர வழியாக தொடர்பு கொண்ட பாவம் 3, 6. ஆனால் சனி தொடர்பு கொண்ட பாவம் 1, 5, 7, 11. அப்ப குரு தசையை விட இந்த தசையில அவருக்கு கொஞ்சம் பொருளாதார முன்னேற்றம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் நிம்மதி அதிகமாக இருக்கும், ஆரோக்கியம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன கேட்டோம்னா, இந்த தசையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா, மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, கணவன் மனைவி உறவுல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தசாநாதன் சனி இந்த ஜாதகத்துல 7வது வீட்டு உபநட்சத்திரம். அப்ப 7வது பாவம் இயற்கையாகவே அவருக்கு நல்லா இருக்கு. 7வது வீட்டு உபநட்சத்திரம் சனி இந்த ஜாதகத்துல 1, 5, 7, 11 தொடர்பு கொள்றதால இங்க நல்லாவே இருக்கு. 7வது பாவத்தோட உபநட்சத்திரம் சனி நல்லாவே இருக்கிறதால இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கொடுப்பனை வலுவாக உள்ளது. அப்புறம் களத்திரக்காரகர் சுக்கிரன் 4, 6, 10. 4, 6, 10ங்கிறது கொஞ்சம் மனவாய்க்கு கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் கூட 8, 12 இல்லை. அதனால நம்ம பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. ரெண்டாவது, போன தசையிலாவது 6 இருந்தது. போன தசையில் 6 இருந்ததில் அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்திருக்கும். இவர் தான் டாமினேட் பண்ணியிருப்பார். தற்காலிக பிரிவுகளோடு இருக்கும். அடிக்கடி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நபர் அப்படின்னு சொன்னார் ஜாதகர். அடிக்கடி நான் வெளிநாட்டு போயிடுவேன் சார், ஆனால் ஃபேமிலி அழைச்சிட்டு போகல நான். இந்த குரு தசையில் 6ன்றதால மனைவியை விட்டு பிரிந்து இருக்கிற மாதிரி. ஆனால் இந்த தசையில் சனி தசையில் குரு தசையில் இருந்த 6 கூட இல்லைங்கிறதால அந்த 6க்கு 12வது 5 இருக்கிறதால இந்த திசையில கணவன் மனைவி உறவுகள் நன்றாகவே இருக்கும். அப்போ இந்த திசையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இல்லை, நல்லாவே இருப்பார். ஏன்னா தசாநாதனே 7வது வீட்டு உபநட்சத்திரம், அவரே திசையை நடத்துறார். அப்போ இந்த சனி தசையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு முதல்ல விபத்து இல்லை. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் எந்த ஆரோக்கியம் போன திசையை விட நன்றாகவே இருக்கும். பெரிய அளவுக்கு பிரச்சனைகளாக வர மாதிரி இல்லை. ஆனால் பொருளாதார முன்னேற்றம் போன திசையை விட கொஞ்சம் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய கிரகங்கள், குறிப்பாக 6வது விட நல்லா இருக்குது. இந்த 12 பாவத்துடைய லிங்க் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஜாதகத்தை 12 பாவத்துடைய லிங்க், 12 பாவம் எந்தெந்த வீட்டை தொடர்பு கொள்கிறது அப்படின்னு ஒரு ஒரு ஷார்ட், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு அப்படியே நான் பேசும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் நான்.
அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் 4 10 தொடர்பு கொள்ளும். சூரியன்ற கிரகம் வந்து 4 10 தொடர்பு கொள்ளும். பார்த்தீங்கன்னா தெரியும். அது நின்ற நட்சத்திரம் ராகு, அது மூணாவது வீட்டு உபநட்சத்திரம். சூரியன் என்ற உபநட்சத்திர குரு 4 10. சூரியன் வந்து 4 10 தொடர்பு கொள்ளும். அதே மாதிரி சந்திரன் அதுவும் 4 10 தொடர்பு கொள்ளுது. இப்போ சந்திரன் வந்து திசைக்கு தகுந்த மாதிரி மாறும், அதை விட்டுடலாம். செவ்வாய் 1 3, அதாவது 5 9 தொடர்பு கொண்டாதான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வீச்சு வரும். அப்போ சூரியன் வந்து நல்ல கிரகம். செவ்வாய் 1 3, புதன் வந்து பார்த்தீங்கன்னா 3 5 7 11 ஒரு ஆவரேஜாக இருக்குது. அதுக்கப்புறம் குரு 3 6, அதுக்கப்புறம் சுக்கிரன் 4 6 10, அதுக்கப்புறம் சனி 1 5 7 11, ராகு 4 6 10, கேது 3 9. அதாவது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, சுக்கிரன், ராகு இந்த 4 கிரகங்களும் நல்ல வலுவான அமைப்பில் இருக்கிறதால இந்த திசையில, இந்த சுக்கிர திசையில ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னென்ன கிரகம்னா சூரியன் 4 10 தொடர்பு கொள்ளுதுல்ல, சந்திரனை விடுங்க, அது திசைக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடியதை அதை விட்டுடலாம். குரு அது 3 6, அதுக்கப்புறம் சுக்கிரன் அது 4 6 10, அதுக்கப்புறம் ராகு 4 6 10. அப்போ இந்த 4 கிரகங்கள் இந்த திசையில, இந்த சனி திசையில உங்களுக்கு சனி புத்தி இதே மாதிரி தான் இருக்குது. புதன் புத்தின்னு வரும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி புதன் வந்து 3 5 7 11 ஆவரேஜாக தான் இருக்கும். கேது வந்து பார்த்தீங்கன்னா 1 3 ஆவரேஜாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய சுக்கிர புத்தி 4 6 10 பிரமாதமாக இருக்கும். சூரிய புத்தி நல்லா இருக்கும். சந்திர புத்தி ஆவரேஜ், செவ்வாய் புத்தி ஆவரேஜ், ராகு புத்தி பிரமாதமாக இருக்கும், குரு புத்தி பிரமாதமாக இருக்கும். அதாவது இந்த திசையில் இந்த 4 புத்தி வரும்போது அவருக்கு பொருளாதார முன்னேற்றம் நல்லா இருக்கும். ரெண்டாவது, ஒரு ஜாதகத்தில் தனநிலை அப்படிங்கிறது எதை வைத்து நம்ம டிசைட் பண்ணுறோம்னா குருவும் சுக்கிரனையும் ரெண்டாவது வீட்டை வச்சு தான் டிசைட் பண்ணுறோம். அப்போ குரு என்ற கிரகமும் சுக்கிரன் என்ற கிரகமும் ரெண்டு கிரகமும் நல்லா வலுவாக இருக்கிறதால இவர் வாழ்க்கையில் எப்போதுமே பெரிய அளவுக்கு தனநிலையில் பிரச்சனைகள் வராது. அதனால் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த சனி திசையை பொறுத்த வரைக்கும் இவருக்கு நல்ல ஒரு வலுவான ஒரு மகிழ்ச்சியான திசை. எட்டாவது வீட்டு இறுக்கத்தை பற்றி இவர் கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால் மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு சார்ட் நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு ஜாதகத்தோட பலனை நிர்ணயிப்பது வெறும் ராசி கட்டம் மட்டுமல்ல, அந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகமும் என்ன பாகையில் டிகிரி சுத்தமாக கணித்து அது எந்த நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் இருக்குதுன்னு பார்த்து சொன்னாதான் அதான் அறிவியல் முறை அப்படின்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.